வணக்கம், வாழ்க வளமுடன். சனி பகவானோட பிடியில் சிக்கிட்டு தண்டனையும் துன்பத்தையும் அனுபவிச்சு கொண்டிருக்கும் அன்பு குழந்தைகளே, உங்களுடைய எல்லா பிரச்சனைக்கும் நான் தீர்வு தரேன். இப்போ நீங்கள் டிராஃபிக் ரூல்ஸை பிரேக் பண்ணிட்டீங்க. உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய காவலரே உங்களுக்கு என்ன பண்ணுறார்? தண்டனையும் துன்பத்தையும் தரார். அப்போது சனி பகவானும் அதே மாதிரி தான். நீங்கள் அவருக்குன்னு ரூல்ஸ் இருக்குது. அந்த ரூல்ஸை நீங்கள் பிரேக் பண்ணுறப்ப தான் உங்களுக்கு தண்டனையும் துன்பத்தையும் தரார். அந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு பணத்தையும் பாதுகாப்பையும் அவரே கொடுக்குறார். அதாவது சனிக்கிழமை அன்னைக்காவது காலையில் நேரத்தில் எழுந்துருங்க, குளியுங்க, நல்ல கடவுள் வழிபாடு செய்யுங்க, உடனடியாக திருநீர் வைங்க. திருநீர் அப்படிங்கிறது போலி கெமிக்கலு பவுட்ரு இது அல்ல. இதை வச்சுட்டு போனீங்கன்னா எந்த பலனுமே உங்களுக்கு கிடைக்காது. அதாவது திருநீர் என்பது திருமந்திரமாவது திருநீர் பசுக்களிடமிருந்து எடுக்கப்பட்டு அந்த சாணத்தை கொண்டு ஒரு பக்குவ நிலை செய்யப்பட்டு விரிஜா ஹோமம் செய்யப்படும். இந்த விரிஜா ஹோமத்தினுடைய ஒரு சில ஸ்லோகம் நான் சொல்கிறேன். பசுக்களும் பொன்னும் பொருளும் லட்சுமி கடாட்சமும் எல்லா உயிருக்கும் கிடைக்க இறைவன் பேரருள் புரிய வேண்டும். சீரும் சிறப்பும் கீர்த்தியும் புகழும் புஷ்டியும் பிரம்மண்யமும் சத் சந்தானமும் சிரத்தையும் சக்தியும் புக்தியும் எல்லா உயிருக்கும் கிடைக்க இறைவன் பேரருள் புரிய வேண்டும். இப்படிப்பட்ட அந்த அதிர்வில் கொடுத்து அந்த திருநீர் மந்திரமாக இருக்கும். அதை இடும் பொழுது அத்தனை ஒரு பாதுகாப்பு கிடைக்கும். சரி, இது எங்கெங்க ஐயா போகிறது அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. நான் அந்த ஸ்க்ரீனில் வந்து அந்த நம்பரை ப்ளே பண்ணுறேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள், அவங்க உங்களுக்கு உதவி செய்வாங்க, அனுப்பிச்சி வச்சுடுவாங்க. டிஸ்கிரிப்ஷன்லேயும் அதை நான் கொடுக்குறேன். அடுத்ததாக பார்க்கும் பொழுது சனிக்கிழமை அன்னைக்கு காகத்துக்கு சாதம் வைங்க. அடுத்ததாக பார்க்கும் பொழுது சனி பகவானுக்குன்னு ஒரு ஸ்பீடு இருக்குதுங்க. எண்பது கிலோமீட்டர் ஸ்பீடு சனி பகவானுக்குரியது. சனி பகவானுக்கு வேகம் பிடிக்கவே பிடிக்காது. எண்பது கிலோமீட்டர் ஸ்பீடு குறைவாக வாகனங்கள் ஓட்டுங்க, அதுக்கு மேலே வாகனங்கள் ஓட்டாதீங்க. அடுத்தது அடுத்த பதிவில் பார்க்கலாம். வணக்கம், வாழ்க வளமுடன்.